அனைவருக்கும் வணக்கம். ஆடி valarpirai சஷ்டி தினத்தன்று முருகனுக்கு ஏற்ற வேண்டிய முக்கியமான அந்த ஆறு தீபத்தில் ஏதேனும் ஒரு தீபம் நம்ம ஏற்றினாலே முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். யார் யாருக்கு எந்தெந்த வேண்டுதல் இருக்கோ அதற்கு ஏற்றது போல் நீங்கள் வந்து தீபம் ஏற்றுவது இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பு கிடைக்கும். சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் வந்து நடக்கும். ஆடி valarpirai சஷ்டி என்னைக்கு வருது அப்படின்னா நமக்கு வந்து ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று வருது. புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி வைத்து முருகனை வழிபாடு செய்து பாருங்க. வளர்பிறை சஷ்டி இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற சஷ்டி ரொம்ப சிறப்புக்குரிய சஷ்டி. இந்த நாளில் வந்து விரதம் இருந்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பூஜை மட்டும் நீங்கள் செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் காலையிலேருந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு மேலே நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றணும்னு நினைப்பவர்கள் எந்தெந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னு இப்போ உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு பொதுவாக குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்வாங்க. இப்போ குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் எந்த தீபம் ஏற்றணும், வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினைப்பவர்கள் எந்த தீபம் ஏற்றணும், ஒரு நல்ல வேலை சம்பள உயர்வு கிடைப்பவர்கள் எந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது எல்லோருக்குமே நிறையா பிரச்சனைகள் இருக்கும், நிறைய வேண்டுதல் இருக்கும். வேண்டுதல் நமக்கு நடக்கணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறத முருகன்கிட்ட வந்து சரணாகதி அடைந்து நம்ம வழிபாடு செய்யும்போது முருகன் அதை நமக்கு சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பார். நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முருகனை வந்து மனமுருகி நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வளர்பிறை சஷ்டி வந்துருச்சு, நம்ம ஒரு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத விட்டுட்டு இன்னைக்கு முருகனுக்கு உரிய நாள், இந்த நாளை வந்து நம்ம மனப்பூர்வமாக வழிபாடு செய்யணும். இப்போ நமக்கு இந்த வேண்டுதல் இருக்குது, இதுக்காக நம்ம முருகனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. முருகனை நேசித்து வழிபாடு செய்து நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம வைக்கணுமே தவிர இந்த நாள் வந்துருச்சு, நம்ம வேண்டுதல் வந்து நமக்கு நடக்கணும், அதனால இந்த நாள் வந்து நம்ம வழிபாடு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்காதீங்க. அதாவது சுவாமி கும்பிடாதீங்க. ரொம்ப பாசத்தோட முருகனுக்கு உகந்த நாள் இந்த நாள். இந்த நாளில் வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாளை நம்ம வந்து அன்பாக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வேண்டுதலாம் தானாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வேண்டுதல் வந்து சுவாமிகிட்ட கேட்கணுங்கிறதே இல்லை, உங்களுக்கு என்ன வேணுங்கிறது முருகருக்கே தெரியும். ஒவ்வொன்றா உங்களுக்கு நடத்தி வைப்பார். நம்ம வந்து அவருக்குரிய நாள் என்று அவருக்காக நம்ம வந்து உருகி வழிபாடு செய்யும்போது அவர் நமக்கு எல்லாமே கொடுப்பார். நம்ம கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதனால் வந்து எப்போதுமே முருகன் மீது அதீத நம்பிக்கையோடும் அதீத அன்போடும் நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன், முருகனுக்கு எப்படி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பாக்கியம், வளர்பிறை சஷ்டினாலே குழந்தை பாக்கியத்திற்காக தான் நிறைய பேர் வந்து வழிபாடு செய்வாங்க. இப்போ அவர்கள் வந்து ஏற்ற வேண்டிய தீபம் வந்து நீங்கள் தொடர்ந்து வளர்பிறை சஷ்டி வளர்பிறை சஷ்டிக்கு நீங்கள் ஏற்றணும்.
ஒரு ஒன்பது வளர்பிறை சஷ்டிக்கு நீங்கள் ஏற்றி பாருங்கள், அல்லது ஆறு வளர்பிறை சஷ்டிக்கு ஏற்றணும். ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதாவது நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் பாலாடை தீபம். பாலாடை தீபம் அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சங்கில், சின்ன சங்கில் வந்து பால் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த சங்கு நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. ஃபேன்சி ஸ்டோரில் இருக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கூட நமக்கு ஒரு சில நேரம் கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து பால் ஊற்றுற சங்கு க கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பால் ஊற்றுற சங்கு தான் பாலாடை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த சங்கு நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறத முருகன்கிட்ட மனம் முருகி பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் தீபம் ஏற்றினாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னு இதை வந்து நீங்கள் அப்படியே முருகன் பாதத்துக்கிட்ட வச்சு அதில் கொஞ்சோண்டி பால் ஊற்றி வச்சிடணும். பால் ஊற்றி வச்சு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு ரெண்டுமே பாசிட்டிவ் தான். அதாவது நீங்கள் வந்து அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு பாலாடையில் தீபம் ஏற்றுவாங்க. இது ஒரு முறை இருந்தாலும், இன்னொரு முறை நம்ம சாதாரணமாக அகல் விளக்கில் தீபம் ஏற்றிட்டு நம்ம சுவாமிக்கு பால் நெய்வேத்தியம் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த பால் நெய்வே அந்த பாலை எடுத்து அந்த சங்கில் கொஞ்சம் நம்ம வந்து ஊற்றிடணும். குழந்தைங்களுக்கு எப்படி பால் ஊற்றுவோம் அதில் அதே போல் ஊற்றி நீங்கள் வந்து வச்சிடுங்க. ஒரு தட்டுக்கு மேலே வந்து சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அந்த பாலை என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் பக்கத்தில் ஏதாவது சின்ன குழந்தைங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னு நீங்களே அதை பிரசாதமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியல, பெரிய பிள்ளைங்களா இருக்கிறாங்க வாங்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நம்ம துளசி செடியிலையோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பறவைகளுக்கு கொஞ்சோண்டி நம்ம தண்ணீர் இருப்போம் பார்த்திங்களா, அந்த பாலை கூட நீங்கள் வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். அந்த ரெண்டில் ஏதேனும் ஒன்று செய்யுங்க. ஒன்று தீபம் ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா பால் வச்சுருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு டு ஒன்பது வாரம் நீங்கள் செய்யணும். சாரி, ஒன்பது சஷ்டிக்கு நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அதுக்கு ஏங்குறீங்க இல்லையா, எனக்கு குழந்தை பாக்கியம் நீங்கள் கொடுத்தே ஆகணும் முருகா அப்படிங்கிற அந்த வைராக்கியமும் அந்த ஒரு அன்பும் நமக்கு வந்து முருகன் அதை பார்த்துட்டு தானே இருப்பார். நம்ம எப்படி ஏங்குறோம், ஒரு குழந்தைக்காக ஏங்குறத வந்து அவர் பார்த்துட்டு தான் இருப்பார். ஸோ அவர் சீக்கிரமாக நமக்கு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் தீபம். இது வந்து குழந்தைக்காக வழிபாடு செய்கிறவங்களா இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றினா கூட நீங்கள் ஏற்றலாம். அகல் தீபம் ஏற்றி வித்துட்டு இதையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் ஏற்றலாம், ரொம்ப நல்லது. அடுத்து வளர்பிறை சஷ்டிக்கு இந்த காரணத்திற்காக நான் தீபம் ஏற்றுறேன். சொந்த வீடு அமையணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு கார் வாகனங்களாக நான் வாங்கணும் ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படி இருப்பவர்களும், தொழிலில் வந்து முன்னேற்றம் வேண்டும், எனக்கு நல்ல சம்பள உயர்வு அதிகரிக்க வேண்டும் அப்படி இருப்பவர்களும் வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றலாம். ஆறு வெற்றிலை தீபம் வைத்து நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும்போது முருகனுடைய அருள் கிடைத்து நமக்கு சீக்கிரமாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். வெற்றி கொடுக்கக்கூடிய தீபம் தான் வெற்றிலை தீபம். நம்மளுடைய வேண்டுதல் வெற்றியோடு நமக்கு கிடைக்கணும், நம்ம நினைச்சது அப்படியே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ஆறு வெற்றிலை வைத்தும் ஏற்றலாம், ஒரே ஒரு வெற்றிலை வைத்தும் நம்ம தீபம் ஏற்றலாம். இது வந்து நீங்கள் சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்பவர்கள் செய்து பாருங்கள். ஒரு இடம் வாங்கணும்னு சரி, ஒரு லோன் வாங்கணும்னாலும் சரி, இதற்கு வந்து வெற்றிலை தீபம் சிறப்பு.
மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வேலை எனக்கு கிடைக்கணும், அதுலேயும் நமக்கு சம்பள உயர்வு நல்லா இருக்கணும், ஒரு மேனேஜர் லெவலுக்கு இருக்கணும், சம்பளம் கை நிறைய இருக்கணும், வேலை கிடைச்சே ஆகணும், எனக்கு வேலை இதுவரை இல்லை, வேலை கிடைக்கணும், வேலை இருக்குது ஆனால் நல்ல சம்பளமும் நல்ல ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படி இருந்தாலும் சரி, துவரம்பருப்பு தீபம் முருகனுக்கு ஏற்றும் போதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு செவ்வாய்க்கிழமை தான் ஏற்றுவாங்க. நம்ம வந்து வளர்பிறை சஷ்டி இருப்பதனால நம்ம வந்து முருகனுக்கு உகந்த இந்த நாள் என்று நம்ம தாராளமாக ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றலாம், துவரம்பருப்பு தீபமும் தாராளமாக ஏற்றலாம். இந்த துவரம்பருப்பு தீபம் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லது நடத்தி வச்சிருக்குது. நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு. நீங்கள் முருகனை வந்து முழு நம்பிக்கையோடு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அவர் சம்பள உயர்வு கொடுப்பார். நீங்கள் நல்லா உங்கள் வாழ்க்கையை கவனித்து பாருங்கள், உங்களுக்கு ஏதேனும் ஒரு மிராக்கள் நடக்க வச்சிருப்பார் பண விஷயத்தில். அவர் வந்து நமக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாரு. அதற்கான நேரம் வரணும், அதுவும் நமக்கு மிக முக்கியம். நம்ம வந்து முருகன்கிட்ட கேட்குறது நம்மளுடைய கடமை, அவர் சீக்கிரமாக கொடுப்பதும் அவருடைய கடமை. நம்ம வந்து கேட்கணும் முருகன்கிட்ட. நம்ம வந்து பக்தி எவ்வளோ பக்தி நம்ம வச்சாலும் முருகா நான் உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக முருகன் நம்மளை கைவிடவே மாட்டார். அவர் வந்து நமக்கு வந்து நல்லா உழைக்கிறீங்க, அதற்கேற்ற பணம் உங்களுக்கு வரல அப்படின்னா முருகர் உங்களுக்கு வந்து வர வைப்பார், அவரே வர வைப்பார். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. துவரம் பருப்பு தீபம் வந்து நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்க வச்சிருக்கு, நல்ல சம்பள உயர்வு கொடுத்துருக்கு. முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணி துவரம்பருப்பு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு ஒரு தாம்பலத்தட்டில் வந்து துவரம்பருப்பு பரப்பி அதில் ரெண்டு அகல் விளக்கு அல்லது ஆறு அகல் விளக்கு வைத்து நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இப்போ ரெண்டு எதற்காக ஏற்றுறோம் அப்படின்னு, இப்போ நம்ம வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு லக்கு நமக்கு வேணும், அதிர்ஷ்டம் நமக்கு வேணும். அதற்காக நம்ம இரண்டு தீபம் ஏற்றலாம். ஒரு தீபம் ஏற்றலாம், இரண்டு ஏற்றலாம், ஆறும் நம்ம ஏற்றலாம். ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா சுக்கு தீபம். இந்த சுக்கு தீபம் பார்த்தீங்கன்னா நமக்கு நோயெல்லாம் தீரணும், ஆரோக்கியமாக நம்ம இருக்க வேண்டும், நமக்கு எல்லா வேண்டுதல் எல்லா வேண்டுதலுக்குமே ஏற்றுகின்ற தீபம் வந்து சுக்கு தீபம். நமக்கு வந்து முருகனுக்கு உகந்தது சுக்கு. இந்த சுக்கு வைத்து சுக்கு பொடி, அதாவது ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு நம்ம கொஞ்சம் சுக்கு பொடி அல்லது சுக்கை போட்டு நம்ம தீபம் ஏற்றி வைத்து முருகனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும். ஐந்தாவதாக பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான தீபம், பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னாலே ஏற்ற வேண்டிய தீபம் நெய் தீபம். முருகனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றினாலே உங்கள் வீட்டில் வந்து பொருளாதார முன்னேற்றம் வந்து மேம்படும், பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தீபம் நீங்கள் ஏற்றுவது மிக மிக சிறப்புக்குரியது. ஆறாவதாக நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தீபம் சரவணபவா கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து மொத்தம் ஆறு தீபம் நம்ம ஏற்றணும்.
அந்த ஸ்டார் கோலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சரவணபவா கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து நம்ம ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அனைத்து வேண்டுதலுமே நமக்கு நிறைவேறும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் வந்து இந்த தீபம் ஏற்றலாம். முருகன் அருளோடு உங்களுக்கு எல்லாமே சரியாகும். பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இந்த சரவணபவ கோலம் போட்டு தீபம் ஏற்றும்போது அதற்கேற்ற அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வரும். நன்றாக உழைக்க வேண்டும், உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டும், சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். அனைத்துமே செய்து எனக்கு கடவுளே என்கிட்ட பணம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா முருகர் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். நம்ம கேட்டதெல்லாம் தரக்கூடியவர் தான் முருகர். அதனால் இந்த ஆறில் வந்து ஏதேனும் ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து பாருங்கள். தொடர்ந்து ஏற்றுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். முருகன் மீது நம்பிக்கை வைத்து தீபம் ஏற்றுபவர்களுக்கு முருகன் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் வந்து என்றைக்குமே கைவிட மாட்டார். எப்போதுமே அவருக்கு உரிய நாள் வருது அப்படின்னு, இப்போ புதன்கிழமை வருதா, நம்ம வந்து காலையிலும் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முருகனை வழிபாடு செஞ்சுட்டு மாலையிலே நம்ம தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணோம் அப்படின்னா முருகனுக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம வந்து சிம்பிளாக ஒரு தீபத்தை நம்ம ஏற்றி வைத்து கந்த சஷ்டி கவசம் படித்தாலே போதும், முருகனுடைய அருள் நம்ம உணர்வது நம்மளால் நல்லா நமக்கு தெரியும். அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்பு நமக்கு கிடைக்கும். அவருடைய சக்தியை நம்ம உணரக்கூடிய தருணம் இந்த சஷ்டி நாள் தான். அவருடைய வைப், அவர் வந்து ஒரு உணர்வு நமக்கு கிடைக்குங்க. நம்ம வந்து முருகனை வந்து நல்லா வழிபாடு செய்கிறோம், அவருடைய பக்தர்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த சஷ்டி அன்று நல்ல ஒரு வைப்பு நமக்கு கிடைக்கும். அதற்காக தான் இந்த சஷ்டி நாள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குது. முருகனை உங்களால் உணரக்கூடிய நாள் எது அப்படின்னா சஷ்டி அன்று தான். இந்த சஷ்டி நாள் நீங்கள் முருகனை உணர்ந்துடலாம். நீங்கள் வந்து எத்தனை முறை நீங்கள் முருகனை வழிபாடு செஞ்சாலும் இந்த சஷ்டிக்கு வழிபாடு செய்வது அவ்வளோ விசேஷமான பலன் நமக்கு கொடுக்கும். ஆனால் சஷ்டி வளர்பிறை சஷ்டி மாதம் ஒரு நாள் தான் வரும். அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. நம்ம எப்போ மிஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பீரியட்ஸ் ஒன்று வந்தால் அன்னைக்கு மட்டும் வேணால் மிஸ் பண்ணிக்கலாம். மற்ற எந்த காரணத்தை கொண்டும் நம்ம இந்த வளர்பிறை சஷ்டியை மிஸ் பண்ணிடவே கூடாது. சஷ்டிக்கு வழிபாடு செய்பவர்கள் சகல யோகத்தையும் அவங்க அடைவார்கள். நம்ம ஒரு மாதம் வழிபாடு செய்துட்டு ரெண்டு மாதம் வழிபாடு செய்துட்டு ஒரு முன்னேற்றம் இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. தொடர்ந்து வழிபாடு செய்யணும். முருகனுக்கு வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ வழிபாடு செய்கிறோம், எவ்வளோ எவ்வளோ அவர் மேலே அன்பாக இருக்கிறோமோ அவ்வளவு நமக்கு நன்மைகளை கொடுப்பாரு. இப்போ நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், அவ்வளோ மிராக்கள் நமக்கு செய்வார். நம்ம நினைக்கிறது அவர் ஒரு சில நேரம் நமக்கு நடக்காது. அப்படி நடக்காமல் இருக்க நம்ம கவலைப்படக்கூடாது. முருகன் அதை நம்ம நல்லதுக்காக தான் அதை நடத்தி வைக்காமல் இருக்கிறாரு. அதற்கு ஈக்குவலாக அதை விட அதிகமாக அவர் நமக்கு வந்து இன்னொன்று ஏதாவது பெருசாக கொடுப்பார். கடன் இருப்பவர்கள்லாம் கவலைப்படாமல் முருகனை மனசார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வழிபாடு செஞ்சு கடனை கட்டினாலே உங்களுக்கு எல்லா கடனுமே சரியாயிடும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சஷ்டிக்கு இதே போல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இதில் ஏதேனும் ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினாலே போதும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.